Hi, hello friends, welcome to Raj Media Powers. Especially thank you so much for your support. நான் போடுற வீடியோஸ்க்கு வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வந்து it is be very happy to us. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கர் அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து ஏற்படுற பிரச்சனைகள் வந்து பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு அண்ணன் ரொம்ப நாளாக தெரியும். இப்போ அவர் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்க ப்ராப்ளத்தை பற்றி பேசும்போது ஸோ எனக்குமே ரொம்ப மன உளைச்சலாக இருந்தது. என்னடா ஒரு யூடியூபருக்கு வந்து இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வருதே, ஸோ நம்ம எந்த அளவுக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி Raj Media Powers வந்து சவுக்கு சங்கருக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இந்த வீடியோனால நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அவருக்கு என்ன ப்ராப்ளம் நடக்குது, அதனால் அவர் எவ்வளோ கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்றத பற்றி நம்ம வந்து லேட்டராக பேசலாம். இப்போ இதில் எந்த வீடியோ மூலிமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, சம்மன் கொடுத்து சவுக்கு சங்கர் அண்டு அவங்களோட ஒர்க்கர் வந்து மாலதி, ஸோ இவங்கெல்லாம் வந்து விசாரணைக்காக செவன் ஹில்ஸ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல கொஷின்ஸ் அண்ட் ஆன்சரை வந்து இவங்களே எழுத சொல்லி போலீஸ் சொல்கிறதா அங்கே வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து க்ரியேட் ஆகுதுன்னு சொல்லி அவர் சொன்னார். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சம்மன் அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம ஃப்யூச்சரில் நமக்கு ஒரு போலீஸ் சம்மன் வந்தாலோ இல்லை கோர்ட்லேருந்து ஒரு சம்மன் வந்தாலோ அதை பற்றி நம்ம எந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸாக இருக்கோம் அப்படின்றத பப்ளிக் நீங்கள் புரிஞ்சுட்டா தான் போலீஸ்கிட்ட வந்து நீங்கள் தெளிவாக நீங்கள் பேச முடியும். இப்போது இந்த சம்மன் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சம்மன் என்பது இது வந்து கைது நடவடிக்கை இல்லை, நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா CrPC, ஸோ ஷார்ட்டாக சொல்லணும்னா கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர். அதில் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டியில் ஸ்டார்ட் பண்ணி ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரை உங்களுக்கு வந்து இந்த சம்மன் இஷ்யூ பண்ணுற லா வந்து உங்களுக்கு இருக்கும். இந்த சம்மன் உங்களுக்கு போலீஸில் இஷ்யூ பண்ணும்போது கம்பல்சரி எந்த அதிகாரி உங்களுக்கு இந்த சம்மனை இஷ்யூ பண்ணுறாங்களோ அந்த அதிகாரியுடைய கையெழுத்து கட்டாயம் அந்த சம்மனில் இருக்கணும். இன்னொன்று என்னென்னா, அந்த சம்மன் எதுக்காக உங்களுக்கு அனுப்புகிறாங்க அப்படின்ற முழு விவரம் அந்த சம்மனில் மென்ஷன் ஆகிருக்கணும். அப்போ தான் அது வந்து ஒரு முறையான சம்மனாக வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் சம்மன் உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் பயப்படவே வேண்டாம். தாராளமாக உங்களுடைய அட்வொகேட்டை நீங்கள் உங்கள் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகலாம். பட் உங்கள் அட்வொகேட் உங்கள் கூட ஸ்டேஷனுக்கு உள்ளே வர முடியாது, தனியாக போய் பேச முடியாது, உங்கள் கூட நிற்கலாம். ஸோ அந்த அந்த ப்ரொவிஷன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் அந்த சம்மனுக்கு உங்களை வந்து ரொம்ப நேரம் விசாரிக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து ஓய்வு கேட்கலாம். மேடம், ரொம்ப நேரம் சம்மன் வந்து வந்தாச்சு, நீங்கள் என்கொயரி பண்ணிகிட்டே இருக்கீங்க, எனக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுங்க அப்படின்னு கேட்குற உரிமை உங்களுக்கு இருக்குது. இப்போ நான் சொன்ன சம்மன் ப்ரோட்டோகால்ஸில் போலீஸ் வந்து உங்களுக்கு முறையாக நான் சொன்ன விஷயத்தில் எதுலேயுமே கோஆர்டினேட் பண்ணலைன்னா நீங்கள் அந்த மாவட்டத்தில் இருக்க எஸ்பி கிட்ட டைரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணலாம். சிட்டியில் இருந்தீங்கன்னா டைரெக்டாக கமிஷனர் ஆஃபீஸில் சம்மன் வந்து இந்த மாதிரி இஷ்யூ பண்ணி எனக்கு வந்து ஆப்போனண்ட்டாக நடக்குது அப்படின்றது தாராளமாக சொல்லலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து மனித உரிமை ஆணையத்தில் இது சம்மந்தப்பட்டு இமீடியட்டாக நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிற ரைட்ஸ்.
நம்ம நம்மளோட ரைட்ஸ் தெரிஞ்சாதான் நம்ம போய் சட்ட ரீதியாக யாருக்கிட்டையுமே சரி ஒரு லா பாயிண்ட் தெரிஞ்சாதான் நம்ம பேசுகிறதுல ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சட்டத்தை என்றைக்குமே தெரிஞ்சுக்கங்க. போலீஸ் விசாரணை அப்படின்றது ஒரு சட்ட ரீதியான நடைமுறை அது. ஆனால் அது வந்து மரியாதையாக நடக்கணும். நம்ம விழிப்புணர்வோட ஒரு சம்மன் வந்த உடனே அதுக்கு என்னென்னலாம் பேப்பர்ஸ் எடுக்கணுமோ அத்தனை பேப்பர்ஸுமே எடுத்துகிட்டு போய் அந்த சம்மனுக்கு உரிய மரியாதையை நம்ம கொடுத்து அவங்க முன்னாடி ஆஜராகி நம்மளோட கடமையை செய்ய வேண்டியது இது முழுக்க முழுக்க ஆஸ் ஒரு சிட்டிசனாக இது நம்ம கடமை. ஸோ போலீஸ் சம்மன் வந்தால் அதை புறக்கணிக்காமல் அதுக்குண்டான தகுந்த மரியாதையை நீங்கள் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சம்மன் இஷ்யூ பண்ணி சவுக்கு சங்கரையும் அவர் கூட ஒர்க் பண்ணுற கோ ஒர்க்கர் மாலதியும் வர சொல்லியிருக்காங்க. வர சொல்லி அங்கே உள்ளே இருக்க ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ஒரு பேப்பர் கையில் கொடுத்து இவங்களை வந்து கொஷின்ஸையும் ஆன்சரையும் எழுத சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து இல்லீகல். அதை தான் அவங்க வந்து வெளியே வந்து ஓப்பனாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. எய்தர் அப்படி எழுத சொன்னாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பட் வந்திருக்க இன்ஃபர்மேஷன் படி இது மாதிரியான இன்வெஸ்டிகேஷன்ஸை தவிர்க்கணும். ஸோ இப்போது அண்ணன் வந்து ஒரு மீடியா வச்சு நடத்துகிறாரு. பொலிட்டிக்கலி அவர் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறாரு, நிறைய ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன்ஸ் போடுறாரு. More than more than informations politically அவர் வந்து டெய்லி டெய்லி வந்து வீடியோ போடுறாரு. நம்மளும் ஒன் ஆஃப் the ஃபேன்ஸாக அதை வந்து உட்காந்து பார்க்குறோம். அதில் சில வீடியோஸ் நமக்கு பிடிக்கும், சில வீடியோஸ் நமக்கு வந்து அகேன்ஸ்டாக இருக்கும். பொலிட்டிக்கலி அது நிறைய பேருக்கு நிறைய இஷ்யூவை கொண்டு வந்து கொடுக்குது. ஸோ ஒரு ஈஸியாக இவர் மேலே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னா அது பின்னாடி இருக்கிற ப்ரோட்டோகால்ஸ் என்ன, அது எந்த வெஞ்சன்ஸை பேஸ் பண்ணி அந்த எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்றது தான் இவர் வந்து இப்போது ஒரு ஒரு பிரச்சனையிலையுமே ஐடென்டிஃபை பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கிறாருன்றதை நான் திங்க் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு என்ன சட்ட ரீதியான அணுகுமுறையோ அதை வந்து சவுக் மீடியா வந்து இமீடியட்டாக நீதிமன்றத்தை அணுகணும். ஏன்னா அடுத்தடுத்து இவர் மேலே ஒரு புகாரோ, இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு பெட்டிஷன் போனால் கூட அதுக்கு எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த எஃப்ஐஆருக்கு வந்து அவங்களுக்கு அவருக்கு நோட்டீஸ் சம்மன் இஷ்யூ பண்ணுவாங்க. இது ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, இது உண்மையிலே பண்ணுறது யார்? பாதி பேர் வந்து இவங்க இப்படின்றாங்க, பாதி பேர் இந்த விஷயத்துக்கு பேக்ரவுண்ட் இவங்க இருக்காங்கன்றாங்க. பட் ஒரு ஃபேக்ட்ஸ் தெரியாமல் நம்ம வந்து யாரையும் கார்னர் பண்ண முடியாது. பட் இந்த மேட்டரில் அண்ணன் சவுக்கு சங்கர் ரொம்ப வந்து கார்னர் பண்ணப்படுறாரு அப்படின்றது பார்க்குற எல்லாத்துக்குமே புரியுது. ஸோ அது வேண்டாம். நம்ம எதுவாக இருந்தாலுமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அவர் மேலே தப்பு இருந்ததுன்னா சட்டம் பாயும். தப்பு இல்லாத பட்சத்தில் அவர் மேலே பண்ணுற எல்லா ஆக்ஷன்ஸையுமே நம்ம கூட இருந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எந்த பிரச்சனையும் வரவிடாமல் செய்ய வேண்டியது நம்ம கடமை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்தராக என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இருக்கிற ட்ரூத் மட்டும்தான் எங்கள் சேனலில் நாங்கள் சொல்லுவோம். ஆக்சுவலாக என்னுடைய பிரச்சனைக்காக என் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ the team, நான் போன டீம் வந்து இல்லை சார் நீங்கள் பண்ணுங்கள், பொலிட்டிக்கலி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி political informations, so government informations எதை எதெல்லாம் லீகலி வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி எனக்கு என்கரேஜ் பண்ணி இன்றைக்கி இந்த பொசிஷனில் ஒரு ப்ராப்ளத்தை பேசுகிற அளவுக்கு என்னை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவே வந்து மிகப்பெரிய ஹாப்பி எனக்கு. ஸோ நான் பிஸ்னஸையும் பார்த்துட்டு so I'm doing this. So லைஃப்பில் எல்லாமே வேணும் அப்படின்றத ஸோ இதன் மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்.
ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அவர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றது இப்போ வரைக்கும் நம்ம புரிஞ்சு வச்சுருக்கோம். ஸோ தப்பு இல்லைன்னும் போது அவரை வந்து எந்த சட்டமும் தண்டிக்காது. கஷ்டம் இருக்க தான் செய்யும். ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் அவர் கஷ்டப்படுவார். ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் he will become a hero. Okay friends, வீடியோக்குள்ளே பாருங்கள். ஃபர்தராக எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
காலையில் போய் ஷூட்டிங் முடிச்சாதான் மாலை ஆறு மணி அல்லது ஏழு மணிக்கு நாங்கள் வீடியோவை வெளியிட முடியும். இப்படி ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயா போய் காலையில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்கார்ந்துக்கிட்டு இருந்தோம்னா நாங்கள் சேனலில் வீடியோ எப்படி வெளியிடுறது? ஸோ இந்த வீடியோவை வெளியிட விடாமல் தடுக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்துக்காகத்தான் இந்த சென்னை மாநகர ஆணையர் திரு அருண் அவர்கள் இது போல பல்வேறு வழக்குகளில் சவுக்கு மீடியாவில் பணியாற்றுபவர்களையும் என்னையும் சிக்க வைத்து இந்த தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். கடந்த ஒரு ஆண்டு காலமாகவே திரு அருண் அவர்கள் இந்த சவுக்கு மீடியாவை முடக்க வேண்டும் என்பதற்காக இருபத்தி நாலு மணி நேரமும் இதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க அருண் வந்து ஒரு மனநோயாளியாகவே மாறிவிட்டார். அதனால் சைக்கோத்தனமாக பல்வேறு வழக்குகளில் சவுக்கு மீடியாவில் இருக்கிறவங்களை சிக்க வச்சு, அதுவும் இந்த மாதிரி வழக்குகளில் பெரும்பாலான வழக்குகளில் யார் இதில் புகார்தாரராக இருக்கிறார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால் காவல்துறையில் பணியாற்றுபவர்களே புகார்தாரராக இருக்கிறார்கள். இது போல சகட்டு மேனிக்கு பொய் வழக்குகளை பதிவு செய்து அந்த வழக்குகளில் விசாரணை என்ற பெயரில் சம்மன் அளித்து இது போல என்னையும் என்னோடு பணியாற்றுபவர்களையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சம்பந்தமில்லாத கேள்விகளை கேட்டு காலை முதல் மாலை வரை உட்கார வைத்து நமது சேனல் நடக்க விடாமல் முடக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய ஒற்றை நோக்கமாக இருக்கிறது. சவுக்கு மீடியா சந்தித்து வரக்கூடிய நெருக்கடிகளை, குறிப்பாக இந்த சைக்கோ அருணால் சவுக்கு மீடியா சந்தித்து வரக்கூடிய நெருக்கடிகளை பற்றி தொடர்ந்து நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன், பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த பொம்மை முதல்வர் இதையும் வேடிக்கை பார்த்து கொண்டு இந்த சைக்கோ அதிகாரி அருண் மீது கூட நடவடிக்கை எடுக்க அருகதை இல்லாத ஒரு முதல்வராகத்தான் தமிழக முதல்வர் இருந்து கொண்டிருக்கிறார். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உரிய தண்டனையை இவர்களுக்கு அளிப்பார்கள்.
சார், சம்மன் கொடுக்குறாங்கல்ல, அவங்க வந்து வழக்கு பதிவு செஞ்சு வேற காவல்துறை ஏன் வந்து அந்த அந்த மிரட்டின அவங்க வந்து பேசுனாங்க, பேரை பயன்படுத்தினாங்க அப்படின்றதுக்காக எதுக்கு அவங்க எதுவும் சொல்லாம உட்கார
சார், சரியா கேட்டீங்க. இந்த வழக்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அடையாளம் தெரியாத ஒரு அஞ்சு பேரை நான், என்னோடு பணியாற்றும் மாலதி மற்றும் டியோ ஆகியோர் அனுப்பி ஆயுதங்களோடு மிரட்டல் விடுத்ததா தான் இந்த வழக்கு. அந்த அடையாளம் தெரியாத ஐந்து பேரை இதுவரை இந்த காவல் நிலையத்தினர் கண்டுபிடிக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆயுதத்தை எடுத்துட்டு போய் மிரட்டினவனை தானங்க முதல்ல கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகுதான் உன்னை யார் அனுப்பிச்சா, சங்கர் அனுப்பிச்சாங்களா, மாலதி அனுப்பிச்சாங்களான்றதை கண்டுபிடிக்கணும். ஆனால் அந்த விசாரணை எதுவுமே நடத்தாமல் எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு கம்பெனியில் எவ்வளோ ஷேர் வச்சிருக்க, எவ்வளோ ரூபா வருது மாசம் மாசம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்களது நோக்கம் என்ன என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த எலெக்ஷன் வந்து இந்த அடக்குமுறை எலெக்ஷன் வந்து
தேர்தல் நேரத்தில் சவுக்கு மீடியா செயல்படாமல் தடுத்து விட்டால் அதன் மூலமாக மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றுவிடும். திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றால் மீண்டும் மூன்று ஆண்டுகள் கமிஷனராக தொடர்வதோடு அல்லாமல் டிஜிபியாகவும் நாம் ஆகிவிடலாம் என்று அருண் அவர்கள் கனவு காண்கிறார். அதன் அடிப்படையில் தான் சவுக்கு மீடியாவை முடக்க வேண்டும் என்று திமுகவினரை போல அருண் அவர்கள் செயல்படுகிறார்.
இந்த ஆண்டு முதல் ஜெயலலிதா ஆட்சி முதல் ஜெயலலிதா ஆட்சி கூட கனிமொழி தான் இருந்தாரு. இப்போ ஸ்டாலின் எங்க போனான்னு ஒரு கேள்வி இருக்கு. சொல்லுங்க.
திரு கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்படும் போது, அந்த நள்ளிரவில் கைது செய்யப்பட்ட போதும் சரி, மறுநாள் கைது மறுநாள் அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போகும்போது மட்டும்தான் ஸ்டாலின் அவர்கள், கருணாநிதி அவர்கள் நள்ளிரவில் கைது செய்யப்பட்ட போது அன்று இரவு ஸ்டாலின் அவர்கள் பெங்களூரில் இருந்தார் என்பது அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும். அவரது மகனே ஒரு சேனலில் தாத்தா கைது செய்யப்பட்ட போது அப்பா ஊர்ல இல்லை என்பதை பதிவு செய்திருந்தார். அந்த கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அந்த கைது செய்யப்பட்ட தருணம் முதல் சென்ட்ரல் ஜெயிலுக்கு எடுத்து செல்லப்பட்ட போதும் சரி, சிபிசிஐடி ஆபீஸ்லையும் சரி, திருமதி கனிமொழி அவர்கள் தான் கருணாநிதியோடு இருந்தார் என்பதை நாம எல்லாரும் பார்க்க முடியும். இவர் ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு ஊர்ல இருந்து தானே கூடவே இருக்க வேண்டியதானே, எங்க போனாரு? அதனால் அவர் தப்பி பெங்களூருக்கு சென்று விட்டதாகத்தான் பத்திரிகையாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தகவல்.
இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
இன்னைக்கு இன்னும் விசாரணை முடியவில்லை. நாங்கள் அளித்த சம்மன் தொடர்பாக அந்த சம்மனுக்கு மரியாதை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த காவல் நிலையத்தில் வந்து ஆஜராகி இவங்க பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன்றரை மணி நேரம் விசாரணை நடந்தது. இந்த ஒன்றரை மணி நேரமும் வழக்கு சம்பந்தமாக எதையும் கேட்காமல் மற்ற விவகாரங்களை பற்றி, யூடியூப்பை பற்றி, வியூஸை பற்றி, எவ்வளோ பணம் வருதுன்றதை பற்றி, மாலதி பேரில் எவ்வளோ சொத்து இருக்குன்றதை பற்றி தான் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஒன்றரை மணி நேரம் நாங்கள் விசாரணைக்காக ஆஜராயிட்டோம். நீங்கள் வழக்கை தவிர மீதி எல்லாத்தையும் பற்றியும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. மேலும் ஏதாவது தேவைன்னா திருப்பி சம்மன் கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நன்றி.